ஹாய், இன்னைக்கு do, does இதை தான் பார்க்க போகிறோம். இந்த டூவும் டஸ்ஸும் எதுக்கெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ்ல இருந்து கொஸ்டினை மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்தவங்கள்ட்ட கொஸ்டின் கேட்குறதுக்கும் do does ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டூவை வச்சு எப்படி கொஸ்டின் மேக் பண்ணுறது அப்படின்னா, I, you, we, they plural subjects வரும்போது டூவை வச்சு கொஸ்டின் மேக் பண்ணணும். He, she, it singular சப்ஜெக்ட்ஸ்னால் வரும்போது does வச்சு தான் கொஸ்டின் மேக் பண்ணணும். வீடியோவை டீட்டெயிலாக பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போது நம்ம தமிழில் தான் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ மாதிரி தான் இதுவும் நம்ம மேக் பண்ண போகிறோம். ஒரு தமிழ் சென்டென்ஸ் கொடுத்து அதை எப்படி இங்கிலீஷில் மேக் பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதே மாதிரி தான் மேக் பண்ண போகிறோம். நான் சாவியை மேசையில் வைத்தேன். இது ஒரு தமிழ் சென்டென்ஸ். இப்போ இதை ஆங்கிலத்தை எப்படி மொழிபெயர்க்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லுவோம்? யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்போம். யார், இங்கே யார்னா என்ன? நான். அப்போ ஐ. என்ன செய்தார்? என்ன செய்தார்? வைக்கிறார், வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வைக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல புட். புட். யாருக்கு, யாரை இல்லை, என்ன, எதை, எப்படி அப்படின்னு கேட்குறப்போ எதை வைத்தார் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கிது, சாவியை. அப்போ த கீஸ். நெக்ஸ்ட்டு எங்கே? மேசையில். அப்போது மேசைனா மேசை மீது தான் வைத்திருக்கணும். ஸோ ஆன் the table எழுதலாமா? I put the keys on the table. இப்போ இந்த சென்டென்ஸ்ல இருந்து கொஸ்டின் மேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஐ, ஐ வந்திருக்கா? அப்போ ஐ வந்தா என்ன யூஸ் பண்ணி கொஸ்டின் மேக் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? டூ. டூவை போட்டுட்டு அப்படியே மீதம் இருக்க எல்லா வேர்ட்ஸையும் தூக்கி பின்னாடி எழுதிருங்க. Do I put the keys on the table? அவ்வளோதான், question ready. Do I put the keys on the table? Okay, next ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? அடுத்து அவள் அதிகாலையில் எழுந்து விடுகிறாள். அவள் அதிகாலையில் எழுந்து விடுகிறாள். இதில் தமிழ் சென்டென்ஸ் இருக்கு. இப்போ இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணலாமா? இதில் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் அவள் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. சி. என்ன செய்தார்? எழுந்து விடுகிறாள், அதாவது எழுந்துக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கெட்ஸ் அப், கெட்ஸ் அப். யாருக்கு, யாரை அப்படின்றதுக்கு கிடையாது ஆன்சர். என்ன, எதை, எப்படி அப்படின்றதுக்கும் ஆன்சர் இல்லை. எங்கே இல்லை. எப்போது? அதிகாலையில். அதிகாலைனா early in the morning. Early in the morning. She gets up early in the morning. அழகா ஒரு சென்டென்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ இதுல இருந்து நம்ம கொஸ்டின் ரெடி பண்ணிடலாம். சீன் வந்திருக்கனால does யூஸ் பண்ணி கொஸ்டின் மேக் பண்ணணும். does ஃபர்ஸ்ட் போட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே பின்னாடி தூக்கி போட்டுருங்க. Does she gets, இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும், கெட்ஸ் அப்படின்னு போடக்கூடாது. இந்த எஸ் தான் இங்கே டஸ்ஸாக மாறி இருக்கு. அதனால இங்க கெட் வெறும் வேர்போட எஸ் சேர்க்காம தான் எழுதணும். Does she get up early in the morning? அவ்வளோதான், ஒரு கொஸ்டின் ரெடி ஆயிடுச்சு. தேர்ட் ஒரு எக்ஸாம்பிள். அவர்கள் எனக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அவர்கள் எனக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இதை இங்கிலீஷில் இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணலாம். யார் அப்படின்றதுக்கு தே அப்படின்னு ஆன்சர் கிடைச்சிருக்கு. அப்போது அவர்கள்னா தே. என்ன பண்ணுறாங்க? எழுதுகிறார்கள். இப்போ ரைட். யாருக்கு, யாரை அப்படின்னா டு மீ, எனக்கு அப்படின்னு கிடைக்குது. இந்த இடத்துல தான் நீங்கள் கவனிக்கணும். டு மீயை முன்னாடி போட்டுட்டு லெட்டரை பின்னாடி போடக்கூடாது. அது ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணாது. இப்படி மேக் பண்ணாத சென்டென்ஸில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. They write letter to me, இதுதான் ஒரு கரெக்டான சென்டென்ஸ். இதிலிருந்து do question எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னா, தேனா என்ன யூஸ் பண்ணணும்? do தானே. அப்போது do போட்டு they write letter to me, அவ்வளோதான். இப்போ ஒரு சில ஃபில்லிங் the blanks பார்த்துடலாம்.
They does not like fast food. They does not like fast food. Second, John does not write an essay. John does not write an essay. Third one, I does love this sports. I does love this sports. My friend does stand up comedy. My friend does stand up comedy. இந்த ஃபில்லிங் the பிளாங்க்ஸில் two வருமா does வருமா அப்படின்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இதில் சப்ஜெக்ட் பாருங்க, எல்லா இதுலேயும் தே அப்படின்னு இருக்கு. தே வந்தால் என்ன யூஸ் பண்ணணும் பார்க்கலாமா? போய் பாருங்க. தே வந்தால் do use பண்ணணும். ஸோ டூவை தூக்கி இங்கே போட்டுருங்க. They do not like fast food. John, ஜான்னா ஒரு பையன், அவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஹீ, ஹீன் வந்தா என்ன யூஸ் பண்ணணும்? does. அப்போ டஸ்ஸை தூக்கி அப்படியே இங்கே போட்டுருங்க. John does not write an essay. ஐன்னு வந்திருக்கு. ஐ வந்தா என்ன யூஸ் பண்ணணும்? do. டூவை தூக்கி இங்கே போட்டுடலாம். I do love the sports. My friend அப்படின்னு வந்திருக்கு. My friend அப்படின்னா ஒரு சிங்குலர் சப்ஜெக்ட் தான். அப்போது does use பண்ணணும். My friend does stand up comedy. புரிஞ்சதா? இப்போ உங்களுக்கு ஒரு homework. I does believe in myself. இங்க என்ன வரும் அப்படின்னு கண்டுபிடிங்க. Second one, she does some creative work in her bedroom. She does some creative work in her bedroom. இதற்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. டூவுக்கும் டஸ்ஸுக்கும் ஒரு ஈஸியான ஒரு மெத்தடு தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.